ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன மரம்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். இது எங்கள் ஊரில் இது ஒரு காய் சொல்லுவாங்க. இது காய் காய் பேர் எனக்கு தெரில. ஆனால் பட் இதோட வகை தான். அது பேர் என்னது, இந்த காயோட வகை இன்னொரு வகை சொல்லுவாங்களே, அது பேர் என்னது, நொணா மரம்னுவாங்க, அதுவா அதான் நினைக்கிறேன். இதுலேயே அப்புறம் நோனி பழம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதோட வகை தான் இது, நோனி பழம்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல. இது கிராமத்தில் நம்ம ஏரிக்கரை பக்கத்தில் இது இது ஏரி, இது ஏரியோட வழி. இந்த வழி தான் விவசாயத்துக்கான எல்லா டிராக்டர் வண்டியெல்லாம் போகிற வழி தான், இந்த வழி தான் போகும். பாருங்கள், நல்லா இருக்குங்களா? இது வந்து உளுந்துக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க, இந்த உளுந்து போடுறதுக்காக. மழை வந்து ரொம்ப சொத சொதன்னு ஆயிடுச்சு. இதில் இது இன்னும் காஞ்சாதான் இதை பண்ண முடியும். இது இன்னும் லேட்டாகும்னு நினைக்கிறேன். உளுந்து விதைக்கிறதுக்காக பண்ணி வச்சுருந்தாங்க, ஏர் ஓட்டி வச்சுருந்தாங்க. பட் இப்போ இது எதுவும் ஆக பண்ண முடியாது, அதனால் அப்படியே நிறுத்திட்டாங்க.